இந்த காலை வேளையில் உங்களை ஆவரையும் வாழ்த்துகிறேன் ஆசி லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பதை வாசிப்போம் என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை என் பிதா வாக்குத்தத்தம் பண்ணினதை இதோ இதோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் நீங்களோ நீங்களோ உன்னதத்திலிருந்து வரும் பலனால் பெலனால் உன்னது திரும்பனாக தரிப்பிக்கப்படும் வரைக்கும் எருசலேம் நகரத்தில் இருங்கள் என்றார் நமக்கு சரீர பிரம ஜோமனே நம்ம வியாதிய விளைவனத்தை ஜோமணி பெற்றுக்கொள்ளும் வருஷத்து ஆவியானவன் என்ன செய்வார்னா பலன் கொடுக்குற ஆவியின் பலன் ஆவியினுடைய அபிஷேகம் யார் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கத்தர் கொடுக்குறார் நிறைய பேர் கேட்குறோம் கத்தர் பேசுவாரா என்னோடைய தேவையை சந்திப்பாரா இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உன்னதத்தில் வரும் பலன்னா ஆவியான எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இன்னைக்கு வியாதி படும்போது போது நெருக்கத்தை படும்போது கஷ்டப்படும்போது என்ன செய்கிறோன்னா நம்ம ஜெவம் பண்ணுறோம் ஜெவமான பெற்றுக்கொள்கிறோம் ஆனால் அனைவருக்கு ஒரு சந்தேகம் என்னால் ஆவிக்குரிய ஆண்டவனோட பேசுவாரா சரீரத்தில் உங்களை பலவீனத்தை மாற்றும்போது ஆவியுடைய பலத்தை கற்றுக் கொடுப்பார் ஆவியோட அபிஷேகத்தை கற்றுக் கொடுப்பார் ஏன் இந்த வல்லமை நம்மளுக்கு வேணாம் இந்த அபிஷேகம் வேணும்னா இதை பெற்றுக்கொள்க்கு நம்ம என்ன செய்யணும் ஒருவேளை வரங்கள் கனிகள் வேணும் என்ன நீங்கள் ஆண்டோடைய பரிசுத்தமாக இருக்கப்படவே ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் பாவத்தை விட்டுவிட வேண்டும் வேதம் சொல்கிறது சிலுவை எடுத்தவங்க பின்னிட்டு பாராது ஆண்டு கேக்கிற உலகமாக பரிசுத்தமாக ஆவியானவராக உனக்கு பிசாசை கேட்கும் போது நம்ம ஏன் செய்கிறோம் நம்ம பரிசுத்தாவியான விட்டு விடுகிறோம் இன்றைக்கி ஜவுமுனி எல்லாத்தையும் பெற்றுக்கொள்ளும் போது என்ன செய்கிறோம் அப்படின்னா பரிசுத்தாவை பெற்றுக்கொண்டால் தான் நம்ம எங்கே போக முடியுமா பர்லோகத்தில் நம்ம போக முடியும் இந்த அபிஷேகத்தை முதல் காரியம் உங்கள் பாவத்தை விட்டுவிட வேண்டும் அதே போல் ஆவி இந்த பரிசுத்த அபிஷேகம் இருந்தால்தான் வரங்களும் கணிகளும் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த வரங்கள் இருந்தால் தான் என்ன செய்ய முடியும்னா பிசாசுகளை துரத்த முடியும் உலகத்துணை அதிபதியத்தை நம்ம ஜெயிக்கணும்னா இந்த வரங்களும் கணிகள் இருந்தால் தான் உலகத்து அதிபதி நம்ம என்ன செய்ய முடியுமா ஜெயிக்க முடியும் அப்போ சில நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வருஷங்களே வாசிப்போம் பரிசுத்த பரிசுத்த ஆவி ஆவி உங்களிடத்தில் வரும்போது வரும்போது நீங்கள் அடைந்து அடைந்து எருசலேமிலும் எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் யூதேவே முழுவதும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார் என்ன வரும் ஆவிக்குரிய கொடுப்பாராம் ஆவிக்குரிய வல்லமை பரிசுத்த அபிஷேகத்தை கத்த கொடுப்பாரோமா அப்போ ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு வேதம் சொல்கிறது அப்போ எப்படி சபைக்கு போன ஜோபம் ஒண்ணை பெற்றுக்கொள்ளணுமோ அதே போல் கத்திர செய்யும் இலவசமாக உங்கள் பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களுக்கு கத்தர் கொடுக்குறார் அப்போ நீங்கள் என்ன செய்யணுன்னா நீங்கள் உபவாசம்னு ஜீவிக்கலாம் உங்கள் பாவத்தை விட்டு விடணும் ஒரு மனமாய் ஆண்டோடைய கட்டளைக்கு கீழ்ப்படையணும் உண்மை உத்தமாக இருந்தால் இந்த பரிசுத்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் ஏன்னா ஆட சொல்கிற பரிசுத்தம் தேவனை ஒருபோதும் தரிசிக்க முடியாது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க ஆண்டவரே எனக்கு வேணும் வேணும்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க திங்கக்கிழமை போனால் அதே பாவத்தை அவங்க செய்வாங்க அப்போ பரிசுத்தம் இல்லாமல் தரிசிக்க முடியாது முகத்தை பார்க்க முடியாது நம்ம பாவமான முகத்தை என்ன செய்யுமா கத்தரை நம்மளால் பார்க்க முடியாது அதே போல் தான் அப்போ நம்ம எதுக்காக பரிசு தாவை பெற்றுக்கொள்ளணும் எதுக்காக அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளணும் எதுக்காக வரங்களை பெற்றுக்கொள்ளணும்னா அந்த அபிஷேகம் உங்களுக்குள்ளே இல்லை அப்படின்னா என்ன சத்துரு உங்களுக்கு எதிர்த்து நிற்பாங்க ஆவியருடைய வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா நீ எல்லாத்தையும் இழந்து விடுவீங்க இதுதான் பிசாசருடைய தந்திரத்துக்குன்னு எதிர்த்து நின்றுங்கள் கூட வந்து ஒரு வழியாக வந்து ஏழு வழியும் அவங்கள ஓடிப்போம் அப்போ தான் வரங்களும் கனிகளும் கற்றுக் கொடுத்துக்கிற அப்படின்னு சொல்கிற உன்னதத்தில் வரும் பிழனை ஆசிர்வதிப்படுறோமோ பலன் உள்ளவன் பலன் உதவி செய்ய லேசான காரணம் சொன்ன மாதிரி அந்த ஆவிக்குரிய பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளனா இன்றிலிருந்து என்ன செய்யுங்க ஆண்டோடைய கட்டளையை பரிசுத்தமாக பெற்றுக்கொள்ளுங்க நிச்சயமாக இன்றைக்கு பார்த்துக்கொண்ட கத்தருடைய தேவ ஜனமே இந்த நாளிலே கத்தருடைய அபிஷேகம் வல்லமை உங்கள் மேலே கடந்து வரும் மாம்சமான யாவரும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னார்கள் கணவன் மனைவி ஒரு மணமாக நீங்கள் ஜெபிங்க பரிசு தாவி வேணும் கேளுங்க உபவாசத்தோடு ஜெபிங்க கத்த சமத காத்துருங்க நிச்சயமா கத்தர் உன்னதத்தில் ஒரு பலனை கற்று கொடுத்து ஆவிலே உங்களை நறுப்பா கண்ணு மொழி நம்ம ஜெபிப்போம் ஆண்டு லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஒன்பது மடியாக ஒரு பலன் என்ன பார்த்தப்பா இன்னைக்கு உன்னதத்தில் ஒரு பலத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று அநேக இங்கே கொண்டிருக்காங்கப்பா கத்தனால் செய்ய முடியும் மனிதனால் கூட தேவனாக கூடும் என்று சொன்ன கத்தல் இப்போதும் கத்தல் பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் பார்த்து கொண்டுக்கிறாங்களோ வரங்களை கனிகளை கொடுத்து ஆண்டவுடைய நிறைந்த ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய வருகை வரும்போது கத்தர் நாங்களும் உண்டு கூடி சேர உதவி செய்யுங்க ஆசீர்வதி ஏசிபி நாமத்து நல்ல பிதாவே ஆமின் நிச்சயமாக கத்த உன்னதைய பிலன் பரிசுத்தோட வல்லமையை கத்த கொடுத்த உங்களை என்ன செய்வாரம்மா அவர் வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போகிற வைக்கும் இந்த உலகத்தினுடைய அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள எல்லாத்தையும் விட்டு பரிசுத்தமாக வாழும்போது கத்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பரிசுத்தமாக கத்த வைத்துக் கொள்வார் கால்பெஸ் ஆமே